வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான செட்டிநாடு ஸ்டைலில் முட்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதக்கி செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க இந்த செட்டிநாடு முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகும். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 15 சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 5 பல் பூண்டு, இஞ்சி வந்து சின்னதாக ஒரு 5-6 துண்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அந்த வெங்காயத்தோட வாசனை வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி எடுத்துக்க இதை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்கும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாய் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 3 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். மசாலா வந்து வதக்கும் போதே நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து அதையும் வதக்கி அரைச்சிக்கோங்க. நான் வந்து மறந்துட்டேன், அதனால் இப்போ தாளிக்கையில் போட்டிருக்கேன். நீங்கள் அதில் வதக்கி அரைக்கிறதா இருந்தால் இப்போ தாளிக்கையில் போடணும்னு அவசியம் இல்லை. சோம்பு மட்டும் போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீளமாக நறுக்குன்னா பெரிய வெங்காயம், இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி, வெங்காயம் அந்த பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பக்கத்தில் தண்ணி வந்து நல்லா காய விட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாலா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற போகிறோம், அதனால காரம் குறைஞ்சிரும். அதனால நான் வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். காரத்தை பொறுத்து நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா அப்படியே வதங்கி எண்ணெய் விட்டு வரணும். இப்போ இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒருவேளை தனியாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மசாலா தூள் கூட சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் விட்டு வரணும். இந்த மசாலாலேருந்து ஓரம்னா நல்லா அப்படியே எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சியை அலசிட்டு இந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். நான் வந்து சுடு தண்ணியாக தான் சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், ஒரு 5-6 முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் போல் சோம்பு. இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் விட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மசாலாலாம் நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது வந்து கெட்டியாக தான் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் சூடு பண்ண தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதனால் நான் அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். ஏன்னா இப்போ அடுத்து வந்து முந்திரி பருப்பு பொட்டுக்கடலாம் சேர்த்து நம்ம தேங்காய்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். அப்போ இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால தான் நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கும்போது நல்லா சூடாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு 5 முட்டை வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ரெண்டாக நறுக்கிட்டு சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து முழுசாக சேர்க்குறேன். இந்த மாதிரி ஓரத்தில் ஃபுல்லாக அந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. அதாவது முட்டை வந்து ஃபுல்லாக கட் பண்ண வேணாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே அந்த குழம்பு வந்து இறங்கும். உப்பு காரம்லாம் நல்லா பிடிக்கும். இப்போ முட்டையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடக்கூடாது. நல்லா குறைச்சி வச்சுருங்க. மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலா வதக்கும் போது உப்பு சேர்த்ததுனால நான் இது வரைக்கும் உப்பு சேர்க்கலை, இப்போ தான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், ஓரம்லாம் அப்படியே எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அமர்த்திடலாம். அருமையாக வந்துருச்சு முட்டை குழம்பு. செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு அருமையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து பொடியாக நறுக்குன்னா புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும் புதினா சேர்த்திங்கன்னா. சேர்த்துட்டு அமர்த்திடலாம். இப்போ நமக்கு அருமையான செட்டிநாடு ஸ்டைலில் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.